வலஞ்சுழி எழுத்துக்கள் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில தமிழ் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா தொடக்கப்புள்ளி தொடங்கி தொடர்ந்து கடிகார திசையில் பயணிக்கும், அதாவது கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் பயணிக்கும். இந்த எழுத்துக்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம், வலஞ்சுழி எழுத்துக்கள் அப்படிங்கிறோம். எடுத்துக்காட்டு பாருங்கள், கடிகார டைரெக்ஷனாக எப்படி இருக்கும், கிளாக் வைஸ் டைரெக்ஷனாக இப்படி வரும், இப்படி தானே கடிகாரம் சுற்றும். அந்த மாதிரி வர்ற எழுத்துக்கள் தான் நம்ம வலஞ்சுழி எழுத்துக்கள்ங்கிறோம். இந்த எழுத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி போடுறப்ப நம்ம என்ன வரும், கடிகார திசையில் தான் இந்த எழுத்துக்கள் வரும். இதெல்லாம் நமக்கு வலஞ்சுழி எழுத்துக்கள். தமிழ் எழுத்துக்கள் வந்து பெரும்பாலும் எப்படி தான் இருக்குன்னா வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. அடுத்து பார்த்தீங்கன்னா இடஞ்சுழி எழுத்துக்கள். இடஞ்சுழி எழுத்துக்கள்னா நமக்கு ஆப்போசிட். சில தமிழ் எழுத்துக்கள் வந்து தொடக்கப்புள்ளி தொடங்கி தொடர்ந்து கடிகார எதிர் திசையில் இப்படி சுற்றும், இப்படி சுற்றும் இல்லையா எதிர் திசைனா, அந்த அந்த மாதிரி எழுதக்கூடிய எழுத்துக்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம், இடஞ்சுழி எழுத்துக்கள்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள், இந்த மாதிரி இந்த இந்த எழுத்து பாருங்கள், டா எப்படி போட்டோன்னா இது கடிகார எதிர் திசையில் தானே வருது. இந்த மூணு எழுத்தையும் பாருங்கள், கடிகார எதிர் திசையில் வருது. அதான் நம்ம என்ன சொல்கிறோம், இடஞ்சுழி எழுத்துக்கள்னு சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஞா இது வந்து வலஞ்சுழி எழுத்தா இடஞ்சுழி எழுத்தான்னு கமெண்ட் பண்ணு.